DEEPAM EYARKKAI TV உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நேற்று பாகிஸ்தான் இந்தியா போர் நிறுத்தம் செய்திருக்கிறாங்கன்னு செய்தி கேட்டோம். மனமகிழ்ச்சி அடைந்தது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களின் முயற்சியால் இரு நாடுகளும் பேசி இந்த போர் நிறுத்தத்தை அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆனால் இரவு செய்தி பார்க்குற போது பாகிஸ்தான் அதையும் மீறி சில இடங்களில் தாக்கியிருக்கிறாங்க. இது அவங்களுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. பாகிஸ்தானாலே பயங்கரவாதத்தை வளர்த்தோடுறவங்கன்னு உலக நாடுகளை எல்லாத்துக்குமே தெரியும். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தலைன்னா அவங்களே அவங்க தலையில் மண்ணை வாரி போடுற மாதிரி அர்த்தம். நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்களின் திறமையும் பொறுமையும் மக்கள் மீது வைத்திருக்கிற அக்கறையும் தேசபக்தியும் பாராட்டாமல் இருக்க முடியாது. நீண்ட தொலைநோக்கு பார்வையிலே இந்தியாவை வழிநடத்தி பல பொருட்களை நமது இந்திய தேசத்திலேயே தயாரிக்கிற மாதிரி பண்ணி பயங்கரவாதத்தை காஷ்மீரில் நிறையா இருந்ததை அடக்கி 370 மூலிமா அங்கே மறுபடியும் ஜனநாயகத்தை கொண்டு வந்து அங்கே மக்கள் நிம்மதியாக வாழ்கிறதுக்கு வழி செஞ்சாங்க. அது மட்டுமல்ல, நமது போர் தந்திரங்கள், போர் தளவாடங்கள் எல்லாம் நம்ம உள்நாட்டிலேயே தயாரித்து மிகச்சிறப்பாக பாதுகாப்பு உறுதி செஞ்சாங்க.
ஒரு நிமிடத்தில் 150 ஏவுகணைகள் அழிக்கும் திறன் கொண்ட இந்தியாவிடம் தற்போது S-400 என்ற சுதர்சன் சக்கரம் 3 எண்ணிக்கையில் உள்ளது. இன்னும் 2 அடுத்த ஆண்டு ரஷ்யாவிடமிருந்து வர உள்ளது. அதுபோல ஆகாஷ் இந்தியாவின் சொந்த தயாரிப்பு, எனவே அதன் எண்ணிக்கை மிக அதிகமாக உள்ளது. அதுபோல் பராக் எண்ணிக்கையும் போதுமான அளவு உள்ளது. எனவே இந்தியாவின் முக்கிய நகரங்கள், அணு உலைகள் உள்ளிட்ட பாதுகாப்பு இடங்கள் என அனைத்தையும் பாதுகாக்கும் திறன் இந்தியாவில் வான்வெளி கவசத்திடம் உள்ளது. அதில் S-400 ஒரே நேரத்தில், அதாவது ஒரு நிமிடத்திற்குள் 70 ஏவுகணைகள் அல்லது விமானங்களை கூட தாக்கி அழித்துவிடும். அடுத்தபடியாக ஆகாஷ், பராக் ஆகியவை சுமார் 80 ஏவுகணைகளை அழிக்கும் திறன் உள்ளது. அதாவது 3 எண்ணிக்கை கொண்ட இந்த வான் கவசங்கள் ஒரு நிமிடத்திற்கு வரும் 150 ஏவுகணைகளையும் அழித்து நம்மை பாதுகாக்கும். அப்படியென்றால் இதன் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும் பட்சத்தில் அதன் திறன் இன்னும் மிக அதிகமாக இருக்கும்.
அது மட்டுமல்ல, உலக நாடுகளுக்கு நட்பு நாடுகளாக பல நாடுகளை மாற்றினார்.
ஆக இன்னைக்கு அவர் எடுத்த முடிவுகள் மிகவும் ஆச்சரியப்படுகிறது. நாம் மட்டுமல்ல, உலக நாடுகளே ஆச்சரியப்படுகிறது. அந்த காஷ்மீரில் 26 பேர் சுட்டு கொன்னப்போ இருந்த வேதனை நம்ம எத்தனை பேர்த்துக்கு அப்படி இருந்தது. ஆனால் அதையெல்லாம் அவர் உள்வாங்கிட்டு பொறுமையாக அதுக்குன்னு திட்டமிட்டு செயல்பட்டிருக்கார். இதை நாம் அவரு கூட நிற்கணும். அவரு கூட நம்ம இந்திய தேசத்தில் இருக்கிற அனைவருமே, எதிர்கட்சிகளும் சரி, அரசியல்வாதிகளும் சரி, அனைவருமே அவருடன் நிற்கிறார்கள். அவருடைய செயலை பாராட்டுகிறார்கள். காஷ்மீரில் பகல்காமில் சுற்றுலா சென்ற 26 பேரை அந்த பயங்கரவாதிகள் சுட்டு கொன்னாங்க. பார்த்தீங்களா? நிராயுதபாணியாக இருக்கிற அந்த பொதுமக்களை எந்த விதத்தில் நியாயம்? அது மட்டுமல்லாத தன்னுடைய கண் முன்னே தன்னுடைய கணவன் சுட்டு செத்துட்டாரு. அப்போ அந்த பொண் கதறி இருக்கிறான், என்னையும் சுற்றுங்க அப்படின்னு. இல்லை, நீ போய் மோடி கிட்ட சொல்லு அப்படின்னு எகத்தாளமாக சொல்லியிருக்கான் அந்த பயங்கரவாதி. இப்போ அந்த பொண் மோடி கிட்ட சொல்லிட்டாங்க. மோடி அவர்களும் மிகச் சிறப்பாக தேசபக்தர், தொலைநோக்கு பார்வையிலே தன்னுடைய தேசத்தை பாதுகாத்து முன்னேற்றி கொண்டிருப்பவர், இராணுவத்திற்கு தேவையான கருவிகளை சொந்த நாட்டிலே தயாரித்து பக்கபலமாக வைத்து கொண்டிருப்பவர். அவர் வெளிநாட்டில் இருந்தார். உடனே இங்கே வந்து அரசியல்வாதிகளோடமும் அந்த முப்படைகளோடும் ஆலோசனை பண்ணி திட்டமிட்டு துல்லியமாக தாக்கிறதுக்கு, அதுவும் பெண்களை வைத்தே அந்த குங்கும பொட்டு என்ற பெயரிலே, ஆப்ரேஷன் சிந்தூர் என்ற பெயரிலே அற்புதமாக அந்த பயங்கரவாதிகளின் 9 இடங்களை துல்லியமாக அழித்து விட்டார். கதறாங்க பாகிஸ்தானில். அவங்களும் ட்ரோனுகளை அனுப்பிச்சாங்க. அது இந்திய பூமிக்கு வர்றதுக்குள்ளே அந்த ட்ரோன்களை தீர்த்து கட்டிட்டாங்க நமது இந்திய இராணுவப்படை.
அது எப்படிங்கிறது இப்போ பார்க்க போகிறோம். டிடெக்ஷன் ரேடார் சிஸ்டம், எதிரி விமானங்கள், ஏவுகணைகள் ஆகிய மிரட்டல்களை இதுதான் 360 டிகிரியில் முதலில் கண்டறியும். அதில் 91N6E என்ற பெரிய பறவை கண்காணிப்பு ரேடார் உள்ளது.
இரண்டாவது சிஸ்டம் என்கேஜ்மெண்ட் என்ற இது இலக்குகளை துல்லியமாக குறிவைக்கும். இதுதான் ஏவுகணைகளை வழிநடத்திச் சென்று அழிக்க உதவும். அதில் 92N6E Gravestone radar உள்ளது. மூணாவது சிஸ்டம் கமாண்ட் மற்றும் கண்ட்ரோல் சென்டர் என்று சொல்லப்படும் இது மற்ற மூன்றையும் ஒருங்கிணைந்து செயல்பட வைக்கிறது. நாலாவது சிஸ்டம் ஏவுகணை லான்ச்சர் சிஸ்டம். எதிரிகளின் இலக்குகளை அழிக்க ஏவுகணைகளை ஏவுகிறது. அதில் 4 ஏவுகணைகள் ஒரே நேரத்தில் இருந்து வெளியேறும். இதை வைத்துத்தான் பாகிஸ்தானை மிரள வைத்திருக்கிறார்கள். துல்லியமாக பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுத்திருக்கிறார்கள்.
சில பேர் தன்னுடைய உயிரை இந்த நாட்டுக்காக அர்ப்பணிச்சிருக்காங்க. அவங்களுக்கு நாம் அஞ்சலி செய்ய போகிறோம். ஆப்ரேஷன் சிந்தூர் இந்த இடைப்பட்ட நாளில் எத்தனை பேர் மோடி அவர்களை விமர்சனம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு இரவில் துல்லியமாக 9 பயங்கரவாதிகளோட முகாமை அழிச்சுன்ன ஆப்ரேஷன் சிந்தூர் என்ற அந்த ஆப்ரேஷன் முடிச்ச உடனே அது பெண்களை வைத்தே அந்த ஆப்ரேஷனை சிறப்பாக முடிச்சிருக்காங்க. இப்போது எல்லாருமே உலக நாடுகளே ஆச்சரியப்படுகிறது இந்திய தேசத்தை பார்த்து. அதுவும் 3 தலைமுறையாக நம்ம இந்திய இராணுவத்தில் பணியாற்றிய பெண் அதிகாரி சோஃபியா குரேஷி அவர்களும் வியோமிகா சிங் அவர்களும் இந்த திட்டத்தை விவரித்து எப்படி அதை செயல்படுத்த வேண்டும் என்று அற்புதமாக நமது இராணுவம் துல்லியமாக தாக்கி அவர்களுக்கு பாடம் கற்பித்துவிட்டு திரும்பி வந்துட்டாங்க. நேரடியாக போருக்காக இராணுவத்தை பாகிஸ்தான் இராணுவத்து கூட சண்டை போடல. அதுலேயும் பாருங்கள், நம்மளுடைய எண்ணம் அந்த பயங்கரவாதத்தை அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கான முயற்சியை எடுத்து அருமையாக செஞ்சிட்டாங்க. பாகிஸ்தானில் உள்ள அந்த இராணுவ ஆட்சியை முறையாளர்கள் இதை ஏற்றுக்க முடியல. அவர்களது கொள்கையே அவர்கள் மட்டும் வாழணுங்கிறதான். நம்மளும் தனி நாடுன்னு பிரித்து கொடுத்துட்டோம். ஆனால் இப்போ அங்கே எப்படி அமைதி நிலவுதுங்களா? நம்ம ஜனநாயக நாட்டில் நாம் எப்படி அமைதியாக வாழ்ந்துட்டுருக்குறோம், ஆனால் பாகிஸ்தான்காரங்க எப்படி வாழ்ந்துட்டுருக்குறாங்க? இங்கே இருக்கிற பல இந்தியர்கள், இந்திய முஸ்லீம்கள் எவ்வளவு கோஆப்ரேஷனாக நம்மளுக்குள்ளே சண்டை போடுறதுக்கு உண்டான செயலை அவங்க செஞ்சு காமிச்சாங்க. அதனால ஒரு குழப்பம் வரும், அங்கங்கே இந்து முஸ்லீம் சண்டை வரணும். ஆனால் அப்படியெல்லாம் செய்யாமல் நமது ஒற்றுமையை நம்ம அனைவருமே நிலைநிறுத்தி இருக்கிறோம். நம்ம அரசியல் தலைவர்களும் கூட அப்படியே நம்ம ஒன்று சேர்ந்து நம்ம பாரத பிரதமருக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க இந்த விஷயத்தில். உண்மையாலுமே அதெல்லாம் பாராட்டப்பட வேண்டும். ஏன் நமது தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நம்ம இந்திய இராணுவத்திற்கு ஆதரவாக ஒரு மிகப்பெரிய ஊர்வலம் கூட நடத்தி காமிச்சிருக்காரு. அதே மாதிரி ராகுல் காந்தி அவர்கள் இந்த விஷயத்தில் மத்திய அரசுக்கு வேணுங்கிற ஒத்துழைப்பை நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காரு. இப்படி நாடே நமது பாரத பிரதமர் பின்னாடி நிற்கிது. அதுதான் நம்ம அவர்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமை. ஏன்னா வந்தே மாதரம் ஜெய்ஹிந்த் என்று நமக்கு தேசத்தை சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க. இன்னைக்கு நம்ம தேசம் வளர்ச்சி அடைஞ்சு உலக நாடுகளில் 5வது இடத்துல வந்து நிற்குதுன்னா அதுக்கு காரணம் நம்ம மோடிஜி அவர்கள் தான். அவரை உண்மையாலுமே நாம் பாராட்டணும். மோடிஜி அவர்கள் ஆட்சி செய்கிற போது நாம் இருந்தங்கிறது எனக்கு ஒரு பெருமையாக இருக்குது. நம்ம DEEPAM EYARKKAI டிவியில் இருக்கிற சப்ஸ்கிரைபர்களும் அது மாதிரி பெருமைப்படுவாங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம். எங்கள் சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் எங்கள் சார்பாகவும் உங்களுக்கு ஆதரவாக நாங்கள் நிற்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே சமயத்தில் சில பேர் இராணுவ வீரர்கள் தன் உயிரை தியாகம் செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த தருணத்திலே அஞ்சலி செலுத்தி அவர்களுக்கு ராயல் சல்யூட் ஒன்றை அடித்து அவர்களது ஆன்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டுகிறோம். ஓம் சாந்தி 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 ஹே. பாகிஸ்தான் இராணுவத்தினர் பல பேர் இதை விரும்பல. அந்த அதிகாரிகள்லாம் மனசு வைக்கணும். மதத்தின் பெயரால் மற்றவர்களை அழிக்க நினைப்பது தவறு. அதுக்கு உடந்தையாக இருப்பதும் தவறு. உங்களுக்கு தனிநாடு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. 23 நாள் மகாத்மா காந்தி உண்ணாவிரதம் இருந்தார், பிரித்து கொடுக்கக்கூடாதுன்னு. ஆனால் பல பிரச்சனைகளை செஞ்சு தனிநாடு வாங்கிட்டீங்க. ஆனால் இப்போது அங்கே 3 விதமாக கூறு போடுற அளவுக்கு ஆயிடுச்சு. அங்கே இருக்கிற மக்கள் நிம்மதியாக வாழ முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு.
ஏன் இந்த பயங்கரவாதத்தை கையில் எடுக்கிறீங்க? மனிதர்கள் அமைதியாக ஆனந்தமாக வாழ வேண்டும் என்பதற்காக இறைவனால் படைக்கப்பட்ட இந்த பூமியில் ஏன் தொடர்ந்து இந்த மாதிரி பிரச்சனைகளை பண்ணுறீங்க? இப்போ ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கார் ட்ரம்ப், அமெரிக்க அதிபர். அவர் தலையிட்டு போர் நிறுத்தத்துக்கு சொல்லியிருக்கிறார். அதை நீங்கள் கையில் எடுத்து பக்கத்து நாடுகளுள்ள உறவு பாராட்டி அமைதியாக வாழ்வதற்கு முயற்சி செய்யுங்கள். இல்லை நீங்கள் அப்படியே மறுபடியும் இது மாதிரி ஒரு பக்கம் அமைதி பேச்சுவார்த்தைன்ட்டு பொய்யை சொல்லி பழைய வீடியோக்களை எல்லாம் போட்டு மக்களை மாற்றுற மாதிரி நினச்சி இந்தியா மேலேயே மறுபடியும் பழி போடுற மாதிரி பண்ணிங்கன்னா இதை தடுக்கவே முடியாது. அப்போ பாகிஸ்தானுங்கிற நாடு மறுபடியும் இந்தியா கூட ஜாயிண்ட் பண்ணுற மாதிரி வந்துடும். இதை என் மனசில் வைங்க. உங்கள் மக்களை நீங்கள் பாதுகாத்து அமைதியாக வாழ்வதற்கு ஒரு வழி பிறந்திருக்கிறது. இனியாவது பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு கொடுக்காமல் ஜனநாயக முறைப்படியிலே அங்கிருக்கும் தலைவர்களை தேர்ந்தெடுத்து தர்மம், நியாயம், ஒழுக்கத்துடன் ஆட்சி செய்யுங்கள். அப்படி இங்கே இந்திய தேசத்தில் மத்திய அரசு மிகச் சிறப்பாக ஆட்சி செய்கிறதுனால தான் உலக நாடுகளில் அவங்க பின்னாடி நிற்கிறாங்க. உங்களுக்கு பின்னாடி யார் நிற்கிறாங்கன்னு யோசனை பண்ணி பாருங்கள். இது இந்த சமயத்தில் நம்ம அறிவுபூர்வமாக சிந்திச்சு போரை தவிர்த்து, நிறையா சேதங்களை தவிர்த்து, உங்களுக்கே பணம் இல்லை, உங்களுக்கே தக்க பாதுகாப்பு இல்லை, அப்படி இருக்கிற போது இந்த மாதிரி செய்ய வேண்டாம். நிறையா அங்கே இருக்கிறவங்க இதைத்தான் விரும்புகிறாங்க. நீங்கள் அந்த இராணுவ ஆட்சி செய்கிறவங்க மட்டும்தான் இதை கையில் எடுத்து மறுபடியும் இந்தியா கூட போர் தொடுக்கிறீங்க, இது வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டு எங்களுடைய ஆதங்கம், எங்களுடைய உணர்வு, எங்களுடைய தேசப்பற்றை வெளிப்படுத்துவதற்காக எங்கள் சப்ஸ்கிரைபரின் சார்பாகவும் எனது சார்பாகவும் இந்த வீடியோவை மறைந்த அந்த நெஞ்சங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம். நன்றி, வணக்கம்.